உமையாள் ராமநாதனின் 97வது பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம். சிவகங்கை மாவட்டம் karaikudi Alagappa கல்வி குழுமத்தின் நிறுவனர் வள்ளல் அழகப்பர் புதல்வியும் அசோகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் முன்னாள் செயலாளரும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் நிரந்தர சிண்டிகேட் உறுப்பினருமாகிய உமையாள் ராமநாதனின் 97வது பிறந்தநாளை முன்னிட்டு karaikudi Alagappa செவிலியர் கல்லூரி மற்றும் சிவகங்கை மாவட்ட செஞ்சிலுவை சங்கம், karaikudi அரசு தலைமை மருத்துவமனை இரத்த வங்கி இணைந்து நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் அழகப்பா கல்வி குழுமத்தின் தாளாளர் வைரவன் ராமநாதன் வழிகாட்டுதலின்படி டாக்டர் உமையாள் ராமநாதன் அரங்கத்தில் நடைபெற்றது. முன்னதாக அழகப்பா செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் இளவரசி அனைவரையும் வரவேற்றார். அழகப்பா கல்வி குழுமத்தின் தாளாளர் டாக்டர் வைரவன் ராமநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இரத்த முகாம் மற்றும் அழகப்பா செவிலியர் கல்லூரி இளம் செஞ்சிலுவை சங்கத்தினை துவக்கி வைத்தார். karaikudi அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவர் அதிகாரி டாக்டர் மணிமாறன் மற்றும் டாக்டர் கண்ணுசாமி கார்த்திகேயன் தலைமையிலான மருத்துவ குழு வழிகாட்டுதலின்படி முகாம் சிறப்புடன் நடைபெற்றது. முகாமில் சிவகங்கை மாவட்ட செஞ்சிலுவை சங்க சேர்மன் சுந்தரராமன், துணை சேர்மன் MSK Muthupandian, Kalaiyarkovil chairman தெய்வீக சேவியர், இரத்த தான ஒருங்கிணைப்பாளர் ராமசாமி செங்கையா, பல்கலைக்கழக ஒருங்கிணைப்பாளர் கணேசன் மூர்த்தி, சிவகங்கை மாவட்ட கல்லூரிகள் ஒருங்கிணைப்பாளர் எச் பரிதா பேகம், சுந்தரராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் அழகப்பா கல்வி குழுமத்தின் கல்லூரி மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். பிறந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக முகாமில் 100 யூனிட் இரத்த தானம் பெறப்பட்டது. நிகழ்வின் நிறைவாக அழகப்பா கல்வி குழுமத்தின் டிரஸ்ட் மேனேஜர் காசிநாதன் அனைவருக்கும் நன்றி கூறினார். மாபெரும் முகாமிற்கான ஏற்பாட்டினை karaikudi Alagappa செவிலியர் கல்லூரி நிர்வாகம் செய்திருந்தது.